பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். சுமார் ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்துக்கு முதல் எல்லாருக்கும் கையிலையும் கேஸ், எம்டி கேஸ், வீட்டை கரண்ட் இல்லை, நாடு ஸ்தம்பிதம், அறகலைய ஆர்ப்பாட்டம், மக்கள் போராட்டம், வீதியில் மக்கள், நாடு எப்படி பெய்திருமோ, சின்ன பின்னமாயிருமோ, இதுக்கெல்லாம் யார் காரணம், என்ன பிரச்சனை, என்ன காரணம்னு பார்த்தா எல்லாரும் சேர்ந்து விரல் சுட்டினது கோட்டா. கோட்டாபய ராஜபக்ச தான் இதுக்கெல்லாம் காரணம் உண்டு. இப்படி எல்லாரும் சேர்ந்து ஏன் கோட்டாபய ராஜபக்சவை விரல் சுட்டினாங்கன்னு சொன்னால், அந்த நேரத்தில் அவர்தான் இலங்கையில நம்மளோட தாய்நாட்டில் மீ உயர் அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்தார் என்றதால தான். ஆனால் உண்மையிலேயே உண்மையாகவே கோட்டாபய ராஜபக்ச தான் இதுக்கு காரணமா என்று நாம் கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்ப்போம்டா. இதுக்கு கோட்டாபய ராஜபக்ச காரணம் இல்லை, அப்படி தான் விட வரும். அது என்ன கோட்டாபய ராஜபக்ச காரணம் இல்லையா? அப்போ யார் காரணம்? ஏ அவர் ஆட்சி செய்யக்க தானே நாங்கள்லாம் ரோட்டில் நின்ற, கேஸும் இல்லை ஒன்றும் இல்லை, அவரை பொருளாதார கொள்கைகள் தானே இதுக்கெல்லாம் காரணம். அப்போ அவர் தான் காரணம். எடுத்தடுப்பிலேயே அவர் நா நாட்டை வந்தார், அவர் தான் ஆட்சி செஞ்சார், அப்போ அவர் தான் காரணம் தான் இப்போ நிறைய பேர் நினைக்கிறது. ஆனால் உண்மையான காரணம் என்ன, இது எப்படி வந்துச்சு என்றதை நாம் ஆய்வு செய்வோம்னு சொன்னால், இப்படியோ ஜஸ்ட் அப்படியே பின்னுக்கு போங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. இப்போ நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் சுதந்திரம் பெற்றோம் இல்லையா? அது சுதந்திரம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பொறுக்க நாம் முதலாவது குடியரசு அரசியலமைப்பை சமைக்கும் வரைக்கும் நாம் என்ன செஞ்சோம், பிரிட்டிஷ் காலனித்துவத்துக்குள்ள தான் நம்முடைய சகல செயற்பாடுகளும் இருந்துச்சு. அப்போ முதலாம் குடியரசு வந்ததுக்கு அப்புறமா குறுகிய காலத்தில் திருப்பி என்ன செய்யுது, ஜேஆர் ஜெயவர்தனை அவங்க ஜனாதிபதியாகி அவர் ரெண்டாம் குடியரசு இப்போ கையில் தற்போது இருக்க ரெண்டாம் குடியரசை கொண்டாந்தார். இப்போ அன்னரம் இருந்து நாம் பார்ப்போம்னு சொன்னால், அவருக்கு பிறகு யார் யார் ஜனாதிபதி வந்திருக்காங்க? சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, ரணசிங்க பிரேமதாசா, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, இவங்கெல்லாம் ஜனாதிபதி இருந்தாங்க. இப்போ கோட்டாபய ராஜபக்ச இவிடத்த வந்ததும் உடனே பொருளாதார பிரச்சனை வந்துட்டு நாட்டில் காசு இல்லை, கேஸ் இல்லை, இறக்குறது காசு இல்லைண்டா, இதுக்கு காரணம் அவர் தானா என்று பார்த்தோம்னு சொன்னால், நிச்சயமாக அவர் ஒரு காரணமாக இருந்தாலும் பூரண காரணமாக அவர் இல்லை. உதாரணமாக சொல்லுவோமே, எப்படி சொல்லுவோம்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு பெரிய ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே, ஒரு கம்பெனி நடத்துகிறீங்க அல்லது பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அப்படி இல்லாட்டி உங்கள்ட்ட ஒரு பத்து லட்சம் ரூபா ஒரு சல்லி, ரெண்டு பத்து நூறு ஆயிரம் பத்து லட்சம் பத்து லட்சம் ரூபா சல்லி இருக்கேன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த பத்து லட்சம் ரூபா சல்லி உங்கள்கிட்ட பொருளாவோ அல்லது சல்லியாவோ இருக்க, இப்போ நீங்கள் ஒரு ஆளை மேனேஜரை நியமிக்கிங்க. அவர் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் பத்து லட்சம் இருக்குதானே வந்துட்டு அவர் அதில் டக்குன்னு ரெண்டு லட்சம் ரூபா காசை களவெடுக்காரு. இப்போ எட்டு லட்சம் இருக்கி. ஆனால் அந்த பத்து லட்சம் எட்டு லட்சம் இருக்கின்றது நிறைய பேருக்கு தெரியா. இன்னும் ஒரு ஆள் வாராரு, ஒரு லட்சம் ரூபா காசு எடுக்காரு. இன்னும் ஒரு ஆள் வாராரு, ஒரு லட்சம் ரூபா திருப்பி அவர் இடத்துக்கு போகிறாரு. இன்னும் ஒரு ஆள் வாராரு, ரெண்டு லட்சம் எடுக்காரு. இன்னும் ஒரு ஆள் வாராரு, ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் எடுக்காரு. இப்போ பத்து லட்சம் ரூபா இருந்த காசை என்ன செஞ்சிட்டாங்க இவங்கெல்லாம் வந்து அழகான முறைக்கு அபிவிருத்தி டெவலப் பண்ண போகிறேன், அது செய்ய போகிறேன், இது செய்ய போகிறேன்னு சொல்லி அவங்க ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் அப்படின்னு எடுத்து எடுத்து இப்போ ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரத்தில் வந்து வச்சுட்டாங்க. இப்போ புதுசாக ஒரு ஆள் வாராரு. அவர் சொல்கிறாரு, நாங்கள் தான் எல்லாத்துக்கும் பலம் பொருந்தின ஆட்கள், நாங்கள் எல்லாரையும் காப்பாற்றுவோம், நாங்கள் ஸ்திரமாக்குவோம்ண்டு. இவர் வந்து அந்த அந்த கம்பெனியை பொறுப்பெடுக்காரு. இவருக்கு தெரியா ரெண்டரை லட்சம் ரூபா காசு அங்கே இருக்கின்ற விஷயம், கம்பெனியில் ரெண்டரை லட்சம் தான் இருக்கின்ற தெரியா. இவரும் பொறுப்படுத்திட்டு அதை செய்ய பண்ணு இதை செய்ய பண்ணு பார்த்தாரு. அப்படி ரெண்டரை லட்சம் ரூபா காசையும் அப்படியோ கூட இருந்தாக்கெல்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. அப்போ கம்பெனியில் சைபராக போய்த்து காசு. இப்போ உடனே கம்பெனியால் பலம் பெற்ற வளர்ச்சிருந்த ஊழியர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஏ எங்களுக்கு சம்பளம் தாங்க, எங்களுக்கு தாங்க, அது தாங்கன்னு சொன்னோடனே சம்பளம் கொடுக்குது காசும் இல்லை கம்பெனியில் மேனேஜர். அப்போ மேனேஜர் விட்டுட்டு போ அப்படி என்று பெரிய பிரச்சனை வருது. இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்கிறாங்க, கம்பெனியில் வேலை செஞ்ச ஊழியர்கள் அனைவரும் சொல்கிறாங்க, கம்பெனி நல்லா தனியாக இங்கே இருந்த அழகான முறை நான் கம்பெனியில் வேலை செஞ்ச எத்தனை மேனேஜர் மாதிரி வந்து வைத்தாங்க, அவ்வளோ மேனேஜர் மாதிரி எங்களுக்கு சம்பளம் தந்ததான் எந்த குறையும் வச்சு இல்லை, எங்களுக்கு டோ சம்பளம் தருவாங்க, மேலதிக கொடுப்பனை தருவாங்க, எல்லாம் தந்ததான். லாஸ்ட்டாக வந்த மேனேஜர் இருக்காரே அவர் தான் களவெடுத்துக்கு போய்த்தார் ரெண்டு சொன்னாங்க. இதான் நாட்டோட யதார்த்தம். இதை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்க, இதான் நடந்தது. ஆனால் இதெல்லாம் வந்துக்கிட்டு எந்த அளவுக்கு மக்கள் சிந்திக்காங்க என்று தெரியா. ஆனால் நடந்த மறுபுறத்து ஒரு விஷயம் நடந்துச்சு. எப்படி கோட்டாபய ராஜபக்ச அவர் ஜனாதிபதி ஆனோடனே துவேஷங்கள் நிறைய வந்துச்சு. அது வந்துக்கிட்டு யுத்தம் முடிஞ்சோடனே திருப்பி ஒன்றை கொண்டாந்து அவங்களோட அதெல்லாம் வந்துட்டு ராஜதந்திரங்கள் அவங்களோட ஆட்சியை ஏற்படுத்துறதுக்கு ஏற்சி ஏற்படுத்திக்கொள்ள ஆட்சி ஏற்படுத்தி கொள்ள அவங்க போகிற திட்டங்கள். ஆனால் பொருளாதார ரீதியாக பார்த்தோம்னு சொன்னால் நாடு ஸ்தம்பிதம் அடைஞ்சதுக்கு காரணம் வந்துக்கிட்டு முன்னுக்கு இருந்த களவாணி எல்லாம் களவெடுத்து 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 மிச்சத்தை வந்து இஞ்சொரால் செய்யக்குள்ள இவருக்கு ஒன்றும் இல்லாமல் போனதான் நடந்தது. அதால் சும்மா குறுக்கில் வந்துக்கிட்டு இப்போ அதுக்கு காரணம் இதுக்கு காரணம் அப்படி கதைக்கிறதை கூட என்ன ஒரு விஷயத்தை எடுத்தாலும் கொஞ்சம் முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்து நாம் முடிவெடுப்போம் சொன்னால் சிறப்பாக இருக்கும். இது ஒரு சாதாரணமாக இது வந்துட்டு யாருக்கும் ப சார்பாகவோ இல்லை பக்கச்சார்பாகவோ இல்லை. இது வந்துட்டு மக்களுக்கு இப்படியும் ஒரு விஷயம் இருக்கி என்றது சம்பந்தமான ஒரு கருத்தாடல் தான், வேறொன்றும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.